ஹாய்ங்க, இன்றைக்கி எங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து டே இன் my life மாதிரி ஒன்று பார்த்துடலாம், லாங் வீடியோ மாதிரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் என்னடா படபடன்னு வேலை பார்த்துட்ருக்கேன் தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வெளியே போக போகிறோம். நான் ஏன் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன் எதுக்காக போகிறோன்னு. நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வந்து நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். அதனால தான் நான் பாப்பாவுக்கு வந்து தண்ணியுமே குளிக்கிறதுக்கு வந்து வச்சுட்டேன். ஏன்னா காலையில் வந்து அவளை வந்து குளிக்க வச்சேன். மழைனால இப்போ வந்து சரியாக வந்து அவளை குளிக்க வைக்க முடியல, வெறும் தொடச்சி தான் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிச்சுதான், அதனால வந்து பாப்பாவை குளிக்க வச்சிடலாமேங்கிறதுக்காக குளிக்க வைக்கிறதுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே வந்து பாத்திரத்தையும் தேய்ச்சிடணும். ஏன்னா நம்ம போட்டுட்டோன்னா நான் அப்படியே வந்து அந்த வேலை அப்படியே நின்றும். எல்லா வேலையுமே முடிச்சு வச்சிடணும் அப்படிங்கிறதுல வந்து நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன் இன்றைக்கி. சரி, அப்படியே எல்லாமே வந்து தண்ணி சூடு பண்ணுறேன். சூடாகிறதுக்குள்ளே வந்து நம்ம பாத்திரம் விளக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பாத்திரமே விளக்கிட்டேன். இன்றைக்கி வந்து சமைக்கலைங்க, நம்ம வந்து ஹோட்டலில் தான் வாங்கினோம். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் அது வந்து எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. நம்ம வந்து பிரியாணி தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ஆனால் அது வீடியோ எடுக்க மறந்துட்டோம். பசி வேறு வந்துடுச்சா, அதை சாப்பிட்டே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்டோம். வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு, சாரிங்க. அப்புறமா எல்லா பாத்திரமே விளக்கிட்டு பாப்பாவுமே குளிக்க வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து நேற்று வந்து நைட்டு வேலை வந்து போனாங்க. அதனால் வந்து வர்றதுக்கு வந்து 4 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து சுத்தமாக தூக்கமே இல்லை. ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக வெளியே போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். இருந்தாலும் தூக்கமே இல்லை. அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்துச்சு காலையில். நானும் தூங்கவே இல்லை, அவங்க வர வர தூங்கவே இல்லை, முழிச்சே தான் இருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து வண்டி ஓட்டுறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால் முழிச்சே தான் இருந்தேன். அவங்க வந்து வந்ததுக்கப்புறமா 2 பேருமா தான் சேர்ந்து தூங்கினோம். அப்புறமா எல்லாமே விளக்கி வச்சு கிச்சன் வந்து க்ளீனாக இருந்துச்சு. இப்படி இருந்தால் தான் வந்து எனக்கு நிம்மதியாக இருக்கும். வெளியே போனாலும் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். எதுக்காக இன்றைக்கி நாங்கள் வெளியே போகிறோன்றது சொல்லிடுறேன். பாருங்கள் மேடம் எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள். பயங்கர சேட்டை ஆயிடுச்சு இப்போல்லாம். ஒரு இடத்துல இருக்கிறதே இல்லை, பயங்கர சேட்டை ஆயிடுச்சு. செவுத்துலலாம் போய் வந்து முட்டிக்கிறாங்க. அதனால வந்து நம்ம வந்து வாக்கர் தாங்க வாங்க போகிறோம் பாப்பாவுக்கு. சரி வாக்கர் வாங்கிடலாமே நாங்களுமே கிளம்பி போயிட்டோம். சூப்பர் மார்க்கெட் போய் பார்த்தோம். நிறைய கடையில் போனோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை. கடைசி வந்து சூப்பர் மார்க்கெட் போனோம், அங்கேயுமே செட் ஆகலைங்க. எதுவுமே நல்லா இல்லை, வந்து குவாலிட்டி நல்லா இல்லை. இல்லை அப்படியே நல்லா இருந்தாலுமே அது வந்து ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்ற ரொம்ப பிடிக்கல எனக்கு. அது பார்க்கவே நல்லா இல்லை, ரொம்ப பழசாக இருக்குது, அழுக்காக இருந்தது, அதனால் பிடிக்கல. மற்ற எல்லாமே நல்லாயிருக்கு, ஆனால் அந்த வாக்கர் மட்டும் அங்கே நல்லாவே இல்லை. சரி நானும் பார்த்தேன், சரி செட் ஆகலை. சரி அந்த மாதிரி நம்ம வந்து நான் வந்து வேறு மாதிரி ஒன்று வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அது வந்து நாளைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போய் நான் வந்து வாங்கிட்டு அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அப்புறமா வந்து மீன் தொட்டி இவங்களுக்கு வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்ட போனோம். அந்த ஃபோன் கடையில் வந்து மீன் தொட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து அழகாக இருந்துச்சுங்க அந்த மீனோட கலரெல்லாம். Purple colour, pink colour, yellow கலர்னு இந்த மாதிரி ஒரு அதாவது ப்ரான் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது வந்து இது நான் வந்து ஃபஸ்ட் டைம் இது வந்து மீன் தொட்டிக்குள்ளே இருக்கிறத பார்க்குறேன். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் இருந்துச்சு. இது யாராவது என்ன இது என்ன இதுக்கு பேர் வந்து இறால் தானா, இல்லை அது ஒரு ஃபிஷ்ஷா, இல்லை என்னென்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கண்டிப்பாக தெரியலை சத்தியமாக, நீங்கள் சொல்லுங்கள். அப்புறமா வர வழியில் நல்லா சூடாக வந்து சிக்கன் 65 போட்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் சூப்புமே இருந்துச்சுங்க. அங்கே மட்டன் சூப் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த லொக்கேஷன் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல, நான் வேணால் ஹஸ்பண்ட்டை கேட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ராம்நாட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். Must try. இது ப்ரமோஷன்லாம் கிடையாதுங்க, நான் காசு கொடுத்து தான் சாப்பிட்டு வந்தேன். அந்தளவுக்குலாம் நம்ம வந்து சேனல் இன்னும் வளரலை. உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. நான் வந்து வீட்டுக்குமே வந்து பார்சல் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து ராகி வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா சரி 7 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிருச்சு, அதனால் 6 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, 7th month start ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ராகி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். பிஸ்கெட் வந்து தம்பி கேட்டிருந்தான், அதையுமே வாங்கிட்டு இது வந்து வாசமாக இருக்கிறதுக்காக அங்கங்கே நான் வைப்பேன் வீட்டில், அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து buy one get one offer ஒன்று போட்டிருந்தாங்க. 99 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்கங்க 2 பாட்டில். அதனால் வந்து வாங்கிட்டேன், பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டேன். நான் வந்து சூப் வந்து பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய ஜென்ஸ் இருந்தனால எனக்கு வந்து அங்கே வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் வந்து பார்சல் வாங்கிட்டு வந்தேன். ஹஸ்பண்ட் மட்டும் அங்கே சாப்பிட்டாங்க. நான் வந்து பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த சூப்பு. அதாவது ரொம்ப காரமும் இல்லாமல் ரொம்ப மைல்டாக, காரம் இருக்குது, நமக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து பெப்பர் வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், அங்கே இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணலை, எனக்கு வந்து அங்கே சாப்பிட வந்து இஷ்டம் இல்லை. அதனால் வந்து நான் வீட்டில் வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் சாப்பிட்டேன். அப்புறங்க இந்த வீடியோ வந்து இதோடு முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாக்கர் வந்து நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். நான் வந்து அது போய் வாங்கணும். எனக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். எனக்கு சரிங்க நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் போய் நாளைக்கு கண்டிப்பாக வாக்கர் வாங்கிட்டு வரேன். இந்த எங்களுக்கு டே இன்னைக்கு வந்து இப்படி தாங்க போச்சு. உங்களோட சண்டே எல்லாம் எப்படி போச்சுங்கிறத கண்டிப்பாக என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், என்ன சமைச்சிங்கிறத கண்டிப்பாக என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.